காமெடி நடிகர் வடிவேலு உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணி தெரிவிங்க. தமிழ் சினிமா நகைச்சுவையில் தனக்கென ஒரு தனி பாணியை உருவாக்கி உலகளவில் லட்சக்கணக்கான ரசிகர்களை தன்வசம் வைத்திருக்கக்கூடியவர் தான் நடிகர் வடிவேலு அவர். மக்களை சிரிக்க வைக்க பல நகைச்சுவை நடிகர்கள் வந்த போதிலுமே ஆண்டுகள் பல கடந்துமே மக்களுக்கான மக்களுடைய மனதிலே வடிவேலுக்கு மவுசு குறையல அப்படின்னு தான் சொல்லியா. அன்றைய நடிகர் முதல் இன்றைய இளம் தலைமுறை நடிகர்கள் வரை அனைத்து முன்னடிகளோடும் சேர்ந்து நடித்திருக்கிறார் வடிவேலு அவர். சில ஆண்டுகளுக்கு முன் தமிழ் சினிமாவில் நடிக்க வடிவேலுக்கு தடை போடப்பட்ட போதிலுமே மிமி மிமி கிரியேட்டர்கள் அந்தஸ்தான ஒரு குருவாகவே மாறியிருந்தார் வடிவேலு அவர்கள். நகைச்சுவை, வசனம், கவுண்டர், முகபாவனை என வடிவேலுவின் மொத்த அம்சத்தையுமே மீம்ஸாக இறக்கி மக்களை மகிழ்த்தார்கள் மீம்ஸ் கிரியேட்டர். நாய்சேகர் படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்த வடிவேலு மாமன்னன் படத்தில் இதுவரை பார்த்திராத ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடித்திருந்தார். தற்போது தொடர்ந்து அடுத்தடுத்த படங்களில் நடித்துக் கொண்டிருக்கிறாராம் நடிகர் வடிவேலு அவர். வடிவேலு மதுரையைச் சேர்ந்தவர் என்பதும் நம்மில் பலருக்கும் தெரிந்த ஒரு தகவல் தான். ஆனால் வடிவேலுடைய குடும்பம் பற்றி பலருக்கும் பெரும் பெரும்பாலும் பெரியதாக தெரியாது அப்படின்னு. நகைச்சுவை வடிவேலுடைய தாய் வைத்தீஸ்வரி புகைப்படம் பலரும் பார்த்திருக்க வாய்ப்புகளே கிடையாது. தனது தாயுடன் வடிவேலு அவர்கள் இருக்கக்கூடிய புகைப்படங்கள் தற்போது இணையதளங்களிலே மிக வைரலாக பரவிக்கும். வடிவேலுடைய தாய் வைத்தீஸ்வரி கடந்த ஆண்டு தனது எண்பத்தி ஏழாவது வயதிலே இயற்கை எழுதியிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வைகை புயல் வடிவேலுடைய அம்மா இவங்க தானா என்று ரசிகர்கள் பலரும் இந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.